வணக்கம். இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மீனாட்சி அங்கையர்கண்ணி, அந்த பேருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மீன் போன்ற அழகிய விழிகளை உடையவள் அப்படிங்கிறது அர்த்தம். மீன் தனது முட்டையை தன் பார்வையாலேயே தன்மயமாக்குதல் போல அன்னை மீனாட்சியும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருட்கண்களால நோக்கி மகிழ்விக்கிறாராம். மீன் எப்படி தன் குழந்தை முட்டைகளை காப்பாற்றி வளர்க்கிறதோ அது போல மீனாட்சியும் இரவு பகல் பார்க்காம தன் பக்தர்களை காப்பாற்றுவதாக ஐதீகம். அதுபோல இங்குள்ள மீனாட்சிக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிடேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுமகள் அப்படிங்கிற பல பெயர்களும் இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா நடராஜர் வந்து கால் மாறி நடனமாடிய காரணம் என்னன்னு பார்க்கலாம். மதுரையில வந்து மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் சிறப்பா நடைபெற்றுச்சாம். திருமணத்துல தேவர்களும் முனிவர்களும் கலந்துகிட்டாங்களாம். அதுல பதஞ்சலி மகரிஷியும் வியாக்கிரபாதரரும் இருந்தாங்களாம். திருமணத்துக்கு வந்திருந்தவங்களை உணவு அருந்துவதற்காக சிவனும் மீனாட்சியும் அழைச்சாங்களாம். அப்போது பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் சிவன்கிட்ட, இறைவா, நாங்க இருவரும் தங்கள் பொன்னம்பல நடனத்தை பார்த்தாதான் நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு, அதுதான் எங்க பழக்கம் அப்படின்னாங்களாம். இதை கேட்ட இறைவன் என்ன பண்ணிருக்காரு, அவங்களோட நியமத்தை காக்கும் பொருட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலேயே திருநடனம் புரிஞ்சு அருள்பாலிச்சு வெள்ளியம்பலத்தை ஏற்படுத்துறாரு. இந்த வெள்ளியம்பலத்துல நடனமாடிய இறைவனோட திருநடனத்தை கண்ட பின்னு தான் பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் போய் உணவு அருந்துறாங்களாம். இந்த வெள்ளியம்பல நடராஜர் திருநடனம் புரியும் மதுரையை ஆண்ட விக்ரம பாண்டியனோட மகன் ராஜசேகர பாண்டியன்கிறவன் ஆய கலைகள் அறுபத்தி நாலுல அறுபத்தி மூணு கலைகள்ல தேர்ச்சி பெற்றிருந்தானாம். மீதி ஒரு கலை தான் அந்த நடனமா. இந்த நடனம் வந்து நடராஜ பெருமான் ஆடிக்கொண்டிருந்தா நம்ம எப்படி கற்பிப்பது கற்பது அப்படின்னு நினைச்சிருக்கிறான். அந்த காலத்துல வாழ்ந்த கரிகால் சோழன்ற மன்னர் அறுபத்தி நாலு கலைகளையும் கற்றவன் அப்படிங்கிற விஷயத்த ஒரு புலவன் வந்து அந்த பாண்டியன் கிட்ட தெரிவிக்கிறான். உடனே பாண்டியனும் நடனம் கற்று முழுமையா தேர்ச்சி பெறான். இப்படி நடனம் கற்கும் போது உடம்பெல்லாம் வலிக்கிறதுனால நடனக்கலை எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத உணர்றான். அறுபத்தி நாலு கலைகளையும் கற்ற திருப்தியில மதுரை வெள்ளியம்பல நடராஜரிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வரானாம். அப்போ நடனம் கற்பதே கஷ்டமா இருக்கும்போது காலம் காலமா வலக்கால் ஊன்றி இடக்கால் தூக்கி நடனமாடிக்கொண்டிருக்கும் நடராஜருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சு மனசு வேதனைப்படுறானாம். இதை யார்கிட்ட போய் எப்படி கேட்கறது? முன் காலங்கள்ல வாழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் எல்லாருமே இதை பத்தி பேசாம இருக்கிறாங்களே, நம்ம போய் எப்படிடா சிவன்கிட்ட கேட்கறதுன்னு நினைக்கிறார்.
இந்த நிலையில ஒரு சிவராத்திரியும் வருகிறது. அப்ப திருவிழா நடக்குது. மன்னன் என்ன பண்றாரு, நான்கு கால பூஜை முடிச்சுட்டு நடராஜர் எதிரில் போய் நின்னு, ஒரே காலில் ஆடிட்டு இருக்கும் இறைவா, எனக்காக கால் மாறி ஆடக்கூடாதா அப்படின்னு வருந்தி கேட்கிறாராம். அப்படி நீ கால் மாறி ஆடாவிட்டா என் முன்னால கத்தி வைத்து அதில் விழுந்து அஹ் உயிர் துறப்பேன் அப்படின்னு இறைவனிடம் கண்மூடி மன்றாடுறாராம். சிறிது நேரம் கண் விழித்து பார்த்தா ராஜசேகர பாண்டியன் அப்படியே மெய் செலுத்து நின்னுறாராம். காரணம், பக்தனுக்காக இடது காலை ஊன்றி வலது கால் தூக்கி ஆடுகிற நடராஜ பெருமானா மாறி நின்னாராம். உடனே மன்னன் பெரியாய் சரணம், சிறியாய் சரணம், கரியாய வங்கடன சரண அப்படின்னு சொல்லி பலவாறாக நடராஜரை துதிச்சு பாடி ஆனந்தத்துல அழுது, எனக்காக கால் மாறி ஆடிய பெருமாளை இந்த திருக்கோலத்திலேயே நீ மதுரையில இருந்து வரும் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு சொல்லி வரமும் வாங்குறாரு. அன்னையிலேருந்து தான் மதுரை வெள்ளியம்பல நடராஜர் கால் மாறி ஆடும் தரிசனத்தை கொடுக்கிறார். இதை பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர் எழுதிய சிவனின் அறுபத்தி நாலு திருவிளையாடல் கடற்காண்டத்துல இருபத்தி நாலாவது படலமா இந்த கால் மாறி ஆடிய படலம் இருக்குதுங்க. அதே போல இங்க இருக்கிற எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னா மதுரையை அபிஷேக பாண்டியன் ஆட்சி செய்த காலத்துல உலக நாயகனான சோமசுந்தர கடவுள் சித்தர் வடிவம் எடுத்து மதுரையோட எல்லா பகுதியும் சுத்தி வரார். அப்ப அவர் கிழவனா குமரனாக்கி, ஆணை பெண்ணாக்கி, இரும்ப தங்கமாக்கி, முடவனை நடக்க வச்சு, ஊமைய பேச வச்சு, ஊசியை வந்து நிறுத்தி அதன் மேல கால் பெருவிரலால் ஆடியும் பல சித்து விளையாட்டையை செஞ்சு காட்டி மதுரை மக்களை வியப்பில ஆழ்த்துறார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அபிஷேக பாண்டியன் இவர் அரண்மனைக்கு அழைச்சு வர ஆள் அனுப்புறான். வந்தவரும் பார்த்தீங்கன்னா இவர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து வராம போ வந்தவங்களும் அவங்களோட சித்து விளையாட்டை பார்த்து அங்கேயே நின்று போடுறாங்க. அழைச்ச போனவங்க வராம போகவே அமைச்சர் அனுப்பி சித்தர் அழைக்க அனுப்புறார். ஆனால் சித்தரோ, அரசனால எனக்கு என்ன பயன், என்ன பார்க்கணும்னா அரசனை வர சொல்லுங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறார். மன்னர் தன்னை பார்க்க வர்றதை அறிஞ்ச சித்தர் ஆஹ் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வாயு மூலையில யோக நிஷ்டையில போய் அமர்ந்துகிறார். அரசனோட வந்த ஆட்களால சித்தரையின் நிஷ்டையை கலைக்க முடியல. கலைக்க சென்றவர்களோட கை தூக்கண நிலையிலே நின்றுடுது. அதிர்ந்து போனான் அரசன். சித்தர் பணிவோட போய், சித்தர் பெருமானே, தாங்கள் இப்படி அமர்ந்து கொண்டால் எப்படி? தாங்களுக்கு எதனா தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க. அத்தோட நீங்க உண்மையாவே சித்தன் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேக்குறான். சித்தர் உருவுல இருக்கிற சோமசுந்தர நிஷ்டையிலிருந்து கண் விழிச்சு, நான் தான் அனைத்தும், நானே ஆதியும் அந்தமும், நான் எங்கும் சஞ்சரிப்பேன். இப்ப இங்குள்ள மக்களுக்கு சித்து விளையாட்டை காட்டி அவர்களுக்கு என்ன வர வேண்டுமோ அதையெல்லாம் கொடுக்கும் என் பேர் எல்லாம் வல்ல சித்தர்னார். ஆனாலும் நம்பிக்கை இல்லாத அரசன், தாங்கள் எல்லாம் வல்ல சித்தர்னா இந்த கரும்பை இங்குள்ள கல்யாணையை தின்ன கல் யானைய தின்ன செய்யுங்க அப்படிங்கிறார். சித்தரும் அமைதியோடு அருகில் இருந்த கல் யானையை பார்த்து கண்ணை அசைக்க யானை சடார்னு அரசனிடமிருந்து கரும்பை தின்னுது.
அத்தோட அரசனோட கழுத்துல இருக்கிற மாலையும் பறிச்சுது. பதறிய சேவகர்கள் சித்தரை அடிக்க வந்தனர். சித்தரின் சைகையால அடிக்க வந்தவங்க சித்திரம் போல ஆனாங்க. உண்மையான நிலை அறிந்த அரசன் சித்தரோட காலில் விழுந்து வணங்கி, எம்பெருமானே, அறியாம செஞ்ச பிழைய பொறுத்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. சித்தரும் மன்னிச்சு, நான் இங்கேயே வீட்டிலிருந்து மக்களுக்கு வேண்டியதை தரேன், உனக்கு தேவையானதை கேள் அப்படிங்கிறார். இறைவா, எனக்கு புத்திர பாக்கியம் தந்தருள வேணும். எல்லாம் வல்ல சித்தரின் அருளால் அரசனுக்கு விக்கரன் அப்படிங்கிற ஆண் குழந்தை பிறந்துச்சான். இப்படியெல்லாம் வந்து வல்ல சித்தரா உம் இந்த கோவில்ல அவர் வீற்றிருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கையையே சந்தன கட்டையாக்கிய மூர்த்தி நாயனார். மதுரையில சிவனுக்கு திருத்தொண்டு புரிஞ்சு வரும் வணிகர் குலத்துல ஆடி மாச கார்த்திகை நட்சத்திர அவதரித்தவர் தான் மூர்த்தி நாயனார். இந்த தலத்துல தினமும் சந்தனத்தை அரைச்சு கொடுக்கும் திருப்பணியே தமது கடமையா கொண்டிருந்தாராம். வீரம் விளையாடுற மதுரையில கோழை ஒருவன் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கான். அப்ப வந்து பகையரசனான கர்நாடக மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து பாண்டியனை முறியடித்து பந்து மதுரையை தனக்கு தலைநகராகவும் ஆக்கிக்கிறான். பகையரசன் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவன். சமண மதமே சிறந்ததுன்னு நினைச்சு சைவ அடியார்களுக்கு சிரமங்களை கொடுத்ததோட தன் நாட்டுல இருக்கிற சமண பிரச்சாரர்களையும் குருமார்களையும் வரவழைச்சு எல்லாரையும் சமண மதத்தை பரப்பி அவங்கள மாற்றம் செய்யும்படி கூறியிருக்கிறான். சைவத்தை வளர விடாமலும் சிவ ஆலயங்களுக்கு திருப்பணி செய்ய விடாமலும் தடுத்திருக்கிறான். இந்த நிலையில சொக்கநாதருக்கு சந்தன அரைக்கும் மூர்த்தி நாயருக்கு சந்தனக்கட்டை கிடைக்காதவாறு செஞ்சு அவரது திருப்பணியையும் தடுக்க முயற்சிருக்கிறான். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இறைவனுக்கு அவர் பாட்டுன்னு திருத்தொண்டை மட்டும் தவறாம செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறார். ஒரு நாள் சந்தனக்கட்டைக்காக பகலெல்லாம் மதுரை முழுவதும் சுற்றி அலைந்து தேடியும் கிடைக்காம இறுதியில வேதனையோட கோயிலுக்கு வந்தார். சிவநாமத்தை துதிக்க தொடங்கினார். அப்பத்தான் அவருக்கு ஒரு எண்ணம் பிறந்தது. சந்தனக்கட்டைக்கு பதிலாக தன் முழங்கையே அரைக்கலாம்னு நினைச்சு சிவனை தியானித்து கொண்டே கல்ல தமது முழங்கையை வச்சு தேய்க்க தொடங்கினார். தோல் தேஞ்சு ரத்தமே வந்துடுச்சு, எலும்பும் நரம்பும் தான் வெளிப்பட்டுச்சான். மூர்த்தி நாயனார் எதை பத்தியும் எண்ணாம வேதனையை பொருட்படுத்தாம அரைச்சுக்கிட்டே இருக்கிறார். சிவபெருமானும் பக்தனின் பரமசேவையை மகிழ்ந்து பக்திக்கு அடிமையானார். அதுக்கு மேல தொண்டரை சோதிக்க விரும்பல. அன்பும் பக்தியுமே மேலிட செஞ்ச திருத்தொண்டுக்கு முன்ப தடையின்றி நடைபெறும் கர்நாடக மன்னனை வென்று அரசு பெற்று புகழ் பெறுவாய், இறுதியில் எமது திருவடி சேர்வாய் என்று அருள்வாக்கு கூறிட்டு மறைகிறார். அவரோட கையும் பழைய நிலைமைக்கு வந்துடுது. அன்னைக்கே கர்நாடக மன்னனோட ஆயுளும் முடியுது. சமணரோட ஆதிக்கமும் அழிந்தது. முன்பு போல சைவமும் தழைத்ததாம். மன்னனுக்கு வாரிசு இல்லாததுனால அரச மரபினர் யாரும் இல்லாததுனா நாட்டை ஆள வழக்கப்படி யானை கிட்ட மாலை கொடுத்து யானை யார் கழுத்துல மாலை போடுதோ அவங்கத்தான் மன்னர்னு அமைச்சர்கள் தீர்மானிக்கிறாங்க. யானையும் மாலையோட போய் சிவனை வழிபட்டுட்டு இருக்க மூர்த்தி நாயனார் கழுத்துல போட்டுடுச்சு.
அமைச்சர்களும் மூர்த்தி நாயனாரையே மன்னரா அழைச்சாங்க. ஆனா அவர் எனக்கு பொன்முடி மணிமாலை தேவையில்லை, அதற்கு பதில் உத்ராட்சமும் சடைமுடியும் விபூதி பட்டையோட தான் அரசாள்வேன்னு கூறி கோயிலுக்கு போய் சிவனை வழிபட்டுட்டு இறைவன் விருப்பப்படி நாட்டை ஆண்டாராம். இது வந்து பூமியில புகழ்பெற்ற நாயனார் நீண்ட நாள் ஆட்சி செஞ்சு சிவனின் திருவடியை சேர்ந்தார் அப்படிங்கிறது வரலாறு. அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன கோவிலுக்கும் பற்பல கதைகள் இருக்குதுங்க. முத்தமிழ் கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள சிலைகளும் பொற்றாமரை குளங்களும் விமானங்களும் சிற்பத்திலேயே சிறந்து விளங்குது. மூர்த்திகளோட உருவங்களும் பேசாத பேச்சு பேசும். சில தூண்கள் சிலைகள்ல இசைப்பாடும் இலக்கிய பாடல்களும் கதைகளும் சித்திரமும் ஆங்காங்கே தீட்டப்பட்டிருக்கும். திருவிளையாடல்களை நடித்து காட்டும் நாடக சிற்பங்களும் நடன சிற்பங்களும் இருக்குது. எனவே முத்தமிழுக்குரிய இயல் இசை நாடகங்களை காட்டும் கலை கோயிலாகவும் சிலை கோயிலாகவும் மதுரை கோயில் திகழ்கிறது. இங்கே தான் வந்து இந்திரன் பூஜிப்பதற்குரிய பொன் தாமரை மலரை பெற்ற இடம். அதனால தான் இதை வந்து பொற்றாமரை குளம் அப்படின்னு சொல்லி வழங்கப்படுது. இது வந்து திருக்குறளோட பெருமையை நிலைநாட்டிய சங்க பலகை தோன்றிய தலம். அதனால தான் ஒரு நாரைக்கு பெருமான் அருளிய வரத்தன்படி இந்த குளத்துல மீனும் நீர்வாறு உயிரினங்களும் இல்லாத இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய அதிசயங்க இதுல. அதே போல இந்த கோவில் மீனாட்சி அம்மன் கோயிலும் பொற்றாமரை குளமும் சங்க காலத்திற்கு முன்பே, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு முதல் மூவாயிரத்தி அறுநூறுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்னரே உருவாக்கப்பட்டதாம். அதன் பின்னாடித்தான் கோபுரம் மற்ற சன்னதிகள்லாம் கட்டப்பட்டு வந்துள்ளது. இங்கு வந்து மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனோட பாண்டிய மன்னனோட அங்கையர் கன்னியாம் மீனாட்சி பிறந்து நல்லாட்சி செஞ்சு சிவபெருமானோட அறுபத்தி நாலு விளையாடல்கள் நிகழ்த்திய தலம் இது. இதுல வந்து மீனாட்சி அம்மனுக்கு வணங்கினா சகல ஐஸ்வர்யங்களோட கூடிய வாழ்க்கை அமையும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவை அம்பால வேணும்னா அமையும். வேண்டும் வரமெல்லாம் தரும் அன்னை மீனாட்சியா இருப்பதால இந்த தலத்துல பக்தர்கள் தாங்கள் எல்லா விதமான வேண்டுதல்களையும் அம்பாளிடம் வைக்கிறாங்க. தாயுள்ளத்தோடு அன்னையும் அத்தனை பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி வருகிறார். உலகம் முழுவதும் தனக்கு பக்தர்கள் உள்ளவரை அன்னை மீனாட்சி விளங்குகிறார். இங்குள்ள இறைவன் சொக்கநாதரை வணங்கினா மனசுக்கு அமைதி கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும். இங்குள்ள சுவாமி பிரகாரத்தில் அமைந்து தியானம் செய்யலாம். அத்தனை அமைதி வாய்ந்த ஓம் என்ற நாதம் மட்டுமே நம்ம காதுகளுக்குள்ள ஒலிக்கும் அளவுக்கு மிகவும் நிசப்தமான பிரகாரம் இது. இங்கு எப்ப பார்த்தாலும் பக்தர்கள் தியானத்தில் அமர்ந்திருக்கிறத நம்ம கோயிலை வலம் வரும்போது காணலாம். தவம் தியானம் செய்ய ஏற்ற தலம் இது.
ஆகவே அது இல்லாத எப்பயுமே என்ன தெரியுங்களா, ஒரு அம்மன் கோவிலுக்கு போகும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம வந்து எப்பயுமே கோவிலுக்குள்ளே போனாங்கன்னா குங்குமம் வாங்கிட்டு வரணும். அதுவும் இந்த ஆடி மாதம் போகின்ற பெண்கள் தங்களுக்கு வந்து அம்மன் கோவிலை வாங்கிட்டு வந்து அம்மன் கோவிலில் இருக்கிற குங்குமத்தை வாங்கிட்டு வந்து நம்ம இட்டுக்கிற குங்கும டப்பாவில் வச்சு கலந்து நம்ம நெற்றியில் வைக்கும்போது சகல ஐஸ்வர்யங்களும் நடக்கும், நம்ம கணவரோட ஆயுளும் கூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்கே தல சிறப்பு இன்னும் என்னன்னா, சுந்தரேஸ்வரருக்கு மேல் விமானம் வந்து இந்திரனால் அமைக்கப்பட்டதான். அதனால அது இந்திர விமானம் அப்படின்றப்படுது. இங்குள்ள மீனாட்சி அம்மன் சிலை வந்து முழுவதும் மரகதக்கல்லால் ஆனது. பதினெட்டு சித்தர்களில் சத்ர சுந்தரானந்த சித்தர் பீடம் இது. தமிழ்நாட்டில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற பெயருடைய முன்னூற்றி அறுபத்தாறு கோயில்களில் முதன்மையான கோவில். இந்த தலத்தனை பூலோக கைலாசம்னும் தலத்தின் பெயரை படித்தாலோ கேட்டாலேயே முக்தி கிடைக்கும்னு கூறுவாங்க. பொற்றாமரை குளம், நந்தி மற்றும் பிற தேவர்கள் வேண்டுகோளின்படி சிவன் தமது சூலத்தால பூமியில ஊன்றி உண்டாக்கியதே இந்த குளம். கோயிலுக்குரிய தீர்த்தங்கள்ல முதன்மையானது. சிவகங்கைன்னு பேர் பெற்றது. இந்திரன் வந்து பூஜிக்கிறது பொன் தாமரையை பெற்ற இடம் இங்கு. இவ்வளவு பெருமையை நிலைநாட்டிய சங்கப்பலகை தோன்றிய இடம். ஸ்படிகலிங்கம் அமைஞ்சிருக்கிறது இங்கே கூடுதல் சிறப்பு. விநாயகரோட அறுபடை வீடுல இது நான்காவது படை வீடு. சிவனோட தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது தேவாரத்தலம். அம்மனோட ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இது ராஜ மாதங்கி சியாமலா சக்தி பீடமாகும். புதனுக்கும் இது பரிகாரத்தலம். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் தரிசிச்சு அம்மன் அருளால் அனைத்து சுபிட்சங்களையும் வாழ்க்கையில் பெற வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.